ராணியக்கா, நேற்றைக்கு ஒரு சக்கை தந்தி இல்லையாக்கா, என்ன டேஸ்டா இருந்தது. எங்க உள்ளது, எங்க இருந்து வாங்கினியக்கா? நல்லா இருந்து பார்த்துடுங்க. அஜிதாவுக்கு நல்லா பிடிச்சிருந்து நிறைய சாப்பிட்டா பார்த்துக்கிடுங்க. ஓ அதுவா லட்சுமி, நேற்றைக்கு பூங்கொடியும் ஆனந்தம் எங்க வீட்டுக்கு போயிருந்து, அங்கே எங்கள் அம்மைங்க வீட்டுக்கு பின்னால் ஒரு பலாமரம் நிற்குது. அதில் உள்ள சோளம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு சக்கை ஏதோ பழுத்திருந்தான், அதான் பாதி இங்கேயும் பாதி அவையெல்லாம் வச்சுட்டு கொடுத்துட்டு இருந்தாவ பார்த்துக்க. நல்லா இருந்துக்கா. என் மருமகளுக்கு அது நல்லா பிடிச்சிருந்து போல. அத்தை இது எங்கேருந்து வாங்க எனக்கு கேளுங்க அத்தை கேளுங்க அத்தைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, அதனால தான் கேட்கேன். இனி நான் போகும்போது கடந்துச்சுன்னா எடுத்துட்டு வரேனம்மா. நேற்றையாவது சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சின்ன பொண்ணை வந்தா, சின்ன பொண்ணு அதில் 2 சோளம் கொடுத்தேன். நானே நீங்கள் தந்தீங்கன்னு சொல்லலக்கா. அதுக்கு ஒரு அதோட மனசுக்கு தோணும், ராணியக்கா நமக்கு மட்டும் தராமல் லட்சுமி அக்காளுக்கு கொடுத்துருக்கியாவுன்னு நினைப்பாவளே, அதான் ஒரு வார்த்தையும் சொல்லலை பார்த்துக்கிடுங்க. ஓ அப்படியா, சரி நான் இனி கிடச்சுனா வெட்டி எல்லாருமா பங்கு வச்சு சாப்பிடலாம் சரியா? ஆ சரிக்கா. நான் குளிச்ச போமாக்கா? ஆமாம் லட்சுமி, போனோம் போனோம் நேரத்துக்கும் போனோம்னு நினச்சி போக முடியலை. இன்னைக்காவது சீக்கிரமா குளிச்சுக்கிட்டு வந்துருவோமா? ஆ ஐனியா, ஏ வா பார்வதி வா. என்ன பார்வதி, கல்யாண வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? ம் ஆ நல்லா போகுதுக்கா. காடெல்லாம் கொடுக்க தொடங்கியாச்சா எப்படி? ஆமாம் மைனி, நேற்றைக்கு அண்ணனும் வந்தாவ, தூரத்து இடத்துக்கெல்லாம் கொண்டு கொடுத்துட்டேன். இனி இன்னைக்கு இங்கே ஊருக்குள்ள எல்லாருக்கும் கொடுக்கணும். அதான் நீங்களும் வரையலா இன்னைக்கா? சரி பின்ன போயிட்டு வருவோம். இங்கே யாருக்கெல்லாம் மைனியை கொடுக்கணும்? ராணிக்கா இங்கே யாருக்கெல்லாம் கொடுக்குது? இங்கே நம்ம இவ்வளோ பேர் தானமா இருக்கோம். சின்ன பொண்ணுங்க மாமியாருக்கு ஒன்று, வசந்திக்கு, உமாளுக்கு, உனக்கு, எனக்கு இவ்வளோ போதும். வேற கீதாளுக்கு புஷ்பாளுக்கெல்லாம் கொடுக்கணுமா? ஆமாக்கா, பின்ன ஒரு கார்டு கொடுப்போம். அன்னைக்கு நம்ம டேட்டு குறிச்சா போகும்போதே கேட்டளவு பார்த்துடுங்க, எங்களெல்லாம் கல்யாணத்துக்கு கூப்பிடுவாங்களா எப்படின்னு. ஒரு கார்டு தானே கொடுத்துரும். சரி மைனியா வரையலா? யார் யாருக்கெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லித்தாங்க. கார்டு எடுத்துக்கிட்டு வந்தேன், கொடுத்துட்டு வந்துடுவோம். ம் பின்ன போகலாம். புஷ்பா, இந்த கீதாளுக்கும் ஃபாத்திமாளுக்கும் என்னம்மா பிரச்சனை? ரெண்டு பேரும் ஆளாளாக்குல மூஞ்ச தூக்கிட்டே திரியாளுவ. வாங்கிட்ட ஏதாவது சொன்னாளா எப்படி? எனக்கு ஒன்றும் தெரியாதக்கா. அவியலுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு அவியல்கிட்ட தான் கேட்கணும். என்ன என்கிட்ட சொல்லிக்கிட்டு அவிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்கியாவ, நீங்கள் என்கிட்ட வழி மறைச்சி கேட்குறீங்க? ஏ அது இல்லைம்மா, 3 பேரும் சேர்ந்து தானே திரிவிய, அதனால தான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை. நீ என்கிட்ட மூஞ்ச காட்டாத.
ஏன் கேட்டேனா, ரேஷன் கடைக்கு போயிட்டு வரும்போதும் நீயும் கீதாவும் தான் சேர்ந்து வந்திய. பாத்திமா உங்க பின்னால தான் வந்தா, அதனால தான் கேட்கேன். அது என்னன்னு பாத்திமாட்ட கேட்கணும், நாம கூட தெரியாது. நான் இப்போ யாரு கதைகளையும் பற்றி பேசியதும் கிடையாது. ஏன்னா பேச எனக்கு நேரமும் கிடையாது பார்த்துக்கிடுங்க. ஆமாம், ரொம்ப நல்லவ மாதிரி நடிச்சு விடுவா. பக்கத்து வீட்டில் ஒரு கறி குழம்பு வச்சாலே வாசல் வழியாக மூக்கை பிடிச்சிக்கிட்டு என்ன மணனி கண்டுபிடிச்சி அடுத்த வீட்டில் போய் சொல்லுவா, மற்ற வீட்டில் மட்டன் குழம்பு கொதிக்குது, சிக்கன் குழம்பு தெறிக்குதுன்னு. இவ அடுத்த வீட்டு கதையை பேச மாட்டாளாம். இதை ஊர் உலகம் நம்புமா? நானா ஒன்று சொல்லி உன்கிட்ட கீதா நல்லா பேசியா, நீ அவளை ரொம்ப நம்பாத. ஏன்னா எல்லாரும் உன் முன்னாடி ஒரு பேச்சு, உன் பின்னால் ஒரு பேச்சாகும். அதனால தான் சொல்லி புரிஞ்சுக்கிட்டு நடப்பான்னு நினைக்கேன். கீதா என் பின்னாடி ஒரு பேச்சு பேசினாளா? என்ன சொன்னா? எதுக்கம்மா, எதுக்கு நான் அதெல்லாம் சொல்லிக்கிட்டு? அப்புறம் உன் மனசில் தோணும் நான் ஏதோ ஒன்னையும் கீதாவையும் பிரித்ததுக்கு பேசிய மாதிரி இல்லையா தோணும். எனக்கு எதுக்குப்பா Oor vambu, என் வேலையே நிறைய கிடக்கு. ஏக்கா நீங்கள் சொல்லுங்க, கீதா என்னை பற்றி ஏதாவது சொன்னாலா எப்படி? என்னக்கா எல்லாரும் சேர்ந்து எங்கே போறிய? சும்மாதான் ஊரை சுற்றி காட்டி கொடுக்கலான்னு தான். கொழுப்பு பிடிச்சவளா. பார்வதிக்கு மோளுக்கு கல்யாணம்க்கா, அதான் காடு வைக்கிறதுக்கு போகிறோம். எங்களுக்கெல்லாம் காடு வைக்க மாட்டேலாமா? எல்லாருக்கும் வைப்பா. இப்படி தெருவில் வச்சா வைக்க முடியும்? வீட்டில் கொண்டு வைப்பா. வந்துருங்க. ஆமாக்கா, காடு வைக்கிறேன், எல்லாரும் வந்துருங்கனாக்கா. ஆ சரியம்மா, வந்துரியும். நான் ஒற்றுமை. சரி சொல்லுங்க, கீதா என்னத்த சொன்னா? கீதா என்னத்த சொன்னா நீ என் வாயிலேருந்து மட்டும் எல்லாம் வாங்க பாரு. ஆ ஆ பாத்திமாளுக்கும் கீதாளுக்கும் என்ன சண்டை நீ சொல்ல மாட்டேங்கியா? சரி அம்மா, நான் வாரேன். ஏக்கா என்ன சொன்னானே சொல்லிக்கிட்டு போங்களாம், இல்லைன்னா தலையே வெடிச்சிடும் போல இருக்கு. ஆமாம், நம்ம மட்டும் எல்லாம் சொல்லணும், அவளுக்கு வாயிலேருந்து ஒன்றும் விழாது. ம் சொல்லிட்டு போகணுமாமே சொல்லிக்கிட்டு. கீதாளுக்கும் பாத்திமாவுக்கும் என்ன சண்டைன்னு முதல்ல கேட்டு சொல்லு, அப்புறம் நான் இதை சொல்லி. கிழவி ஒன்றில் ஒன்றுமே சொல்லாமையாவது இருந்திருக்கணும். எல்லாத்தையும் தொடங்கி விட்டுட்டு இப்போ ஒன்றும் சொல்லாமல் போயிட்டுருக்கு. மண்டையே வெடிச்சிடும் போல இருக்கம்மா. அப்படின்னு பார்த்தா கீதா நம்மளை பற்றி என்ன சொல்லியிருப்பா? சொல்லியிருப்பாளா? சொல்லியிருப்பா. சொல்லியிருப்பாளா? ஓ குழம்புதே. இது என்ன பாக்ஸு பெருசா இருக்கு? பார்சலை பார்த்தாலே பெருசா இருக்கு. செல்வா நம்ம கேட்டது மட்டும் இல்லை, கேட்காததையும் சேர்த்துல வாங்கி கொடுத்துறியா? எப்பா செல்வானா செல்வாதான். மைனியா இருக்க பேச்சுக்கு மறு வார்த்தை பேசவே மாட்டான். எல்லா சாதனமும் வாங்கிட்டானே. என் கொழுந்தனாருனா கொழுந்தனாரு தான்.
இவ என்ன இந்த சாதனங்களா கூட இன்னும் எடுத்து வச்சாம அப்படியே நிக்கியா? வசந்தி.
ஏங்க என்னங்க வீட்டில் இருக்கிறிய?
ஆமா, பின்ன உன்ன மாதிரி நான் வீடு வீடாவா போயிட்டு இருப்பேன்? வீட்டில் தான் இருக்கேன். என்ன டீ, இந்த சாதனங்களை வாங்கி வச்சு மத்திய நேரம் வச்சது இப்போ வர இதுலயே இருக்கு, எடுத்து மாற்ற கூடாதா?
இன்னும் மாத்திரீங்க, தூக்க முடியலைங்க, அதனால தான்.
எப்படி தூக்க முடியும்? 2 மாசம் தேவையான மளிகை சாதனம் எல்லாம் சேர்த்துலயே வாங்கியிருக்கு, அப்ப எப்படி தூக்க முடியும்?
2 மாசம் மளிகை சாதனமா? செல்வா கொள்ளலாம். சும்மா சும்மா கேட்டா உமா திட்டுவானி. 2 மாசத்துக்கா சேர்த்தே வாங்கி தந்துட்டான். இழுவைக்கு மட்டும் தெரிஞ்சுனா ஷாக் ஆயிருவா.
என்ன சிரிச்சுக்கிட்டே இருக்கியா? சாதனங்களை மாத்தி வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு இது இல்லையா?
ஏங்க 2 மாசம் மளிகை சாதனத்துக்கும் சேர்த்து ஒரு குறைஞ்சது எவ்வளோ ரூபாய் இருக்கும்?
எப்படியோ ஒரு 11,000 ரூபா 12,000 ரூபா ஆயிருக்கான். ஏன்
12,000 ரூபாயா? என்னங்க அப்படி என்ன சாதனம்?
ஏட்டி, வீடு துடைக்கிறது, கூட்டியது, பாத்ரூம் கழுவியது, சமையல் செய்யது, க்ளீன் பண்ணுறது மொத்தமாக வாங்கியிருக்கு. அதனால தான் இவ்வளோ ரேட்டு.
அப்பாடா செல்வா, நீ எங்க இருந்தாலும் வாழ்க செல்வா. அப்ப இந்த மாசம் இவிய மளிகை சாதனங்கள் எல்லாம் வாங்கி தந்ததால அப்பா இவிய சம்பள பைசா அப்படியே அக்கௌண்ட்ல இருக்கு. இன்னைக்கு சாயங்காலம் போய் நமக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி தின்னுக்கிட்டு ஒரு ஷாப்பிங் போயிட்டு வந்துட வேண்டியதுதான். ஏங்க அதான் எல்லாம் வாங்கியிருக்கு. நீங்க இன்னைக்கு சாயங்காலம் என்னையும் பிள்ளையும் அப்படியே பீச்சுக்கும் கூட்டிகிட்டு போயிட்டு எங்கேயாவது நைட்டு சாப்பாடு வாங்கி தந்துக்கிட்டு அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு வருவாங்க.
என்ஜாய் பண்ண போறியா? என்ஜாய் ஏட்டி, என்ன நினச்சிட்டு இருக்கியா? 2 மாசத்துக்கு தேவையான சாதனம் எல்லாம் வாங்கி வந்திருக்கேன். ஆ, இரு மறுபடியும் கடையில் வைத்துணுமான்னு கேட்கியா? இதை வச்சு 2 மாசத்துக்கு ஒப்பேத்தோடைய வழியை பாரு.
வாங்கி தந்த செல்வாவே பொறாமப்பட மாட்டான், கோவப்பட மாட்டான். ஆனால் இந்த மனுஷனுக்கு என்ன?
எல்லா சாதனமும் வாங்கி கொடுத்த வரம் கடையில் தின்னணுமா? கடையில் ஒழுங்கா வீட்டில் சமையல் உடைய வழியை பாரு.
ரொம்ப தான் பிகு பண்ணாதுங்கண்ணா, ஏதோ இவ்விய வாங்கி கொடுத்த மாதிரி ரொம்ப தான் பண்ணுறீங்க.
என்னட்டி பேசியா? நான் வாங்கி தரேன், பின்ன யார் வாங்கி தருவா? நம்ம வீட்டுக்கு செலவு 12,500 ரூபா, அதே போல உமாவுக்கும் 12,500 ரூபா. யோசிச்சு பாரு, எவ்வளோ ரூபா போச்சு?
ஏ பாவி மனுஷா, 12,500 ரூபாயா? ரெண்டு ரூபாய் சேர்த்து 25,000 ரூபாயா? ஏன் எல்லா சாதனம் நீ ஏன் வாங்கினா?
புலம்பாம இரு. நீ தானே எல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு லிஸ்ட் எழுதி வச்சிருக்கியா? ஆ, நீ எழுதி வச்ச லிஸ்ட்டை என்கிட்ட தராம மறந்து கொண்டு செல்வா கிட்ட கொடுத்துருக்கியா? அதை உமா பார்த்து என்கிட்ட கொண்டு தந்தா.
அறிவு கெட்ட மனுஷா. சரி அது எனக்கு தான் வாங்கின, உமாளுக்கு எதுக்கு வாங்கின?
ஏன் எல்லா மாசமும் செல்வா தானே நமக்கு வாங்கி தரான், இந்த மாசம் நம்ம வாங்கி கொடுத்தா என்ன குறவா? தப்பாயிருமா? போப்புறேன், அதனால தான் வாங்கி கொடுத்தேன்.
ஓஹோ, அதனால தான் இழுவா ஒரு மாதிரி என்கிட்ட நடிச்சுக்கிட்டு வந்து பேசினாலா ஒரு மாதிரி. புத்தி கெட்ட மனுஷா, என்கிட்ட முதல்ல சொல்லி தொலைச்ச வேண்டியதானே. நான் வேண்டான்னு சொல்லியிருப்பேன் இல்லையா?
என்னடி ரொம்ப தான் நடிச்சுக்கிட்டு இருக்கியா? உன் காசுல வாங்கின வலிக்குது, அடுத்தவன் காசுல வாங்கின இனிக்குதோ? பேசாம ஒழுங்கு மரியாதை எல்லாத்தையும் எடுத்து வை, வீட்டுல சமைக்கக்கூடிய வழியை பாரு. ச்சே.
ஒரு நிம்மதி இல்லம்மா இவ்வளோ.
இழுவ சரியான இழுவையாலே இருக்கியா? சோ, ஒரே நேரத்தில் 25,000 ரூபா. நான் என்னத்த பண்ணுவேன்? நலம்தானா நலம்தானா, உடலும் உள்ளமும் நலம்தானா. நிறுத்தன இழுவ, ஓவரா பண்ணிட்டு இருக்காதேனா. இதுக்குதான் ஓவரா நடிச்சுக்கிட்டு இருந்தியோ? என்னம்மா கண்ணு சௌக்கியமா? உமா, கடுப்பை ஏத்திட்டு இருக்காத, முதல்ல பாடியதை நிறுத்து. எல்லா சாதனமும் கரெக்டா இருக்கானி ஒரு வாட்டி செக் பண்ணிடுங்கக்கா, செக்கிங். பிறகு வந்து அது இல்லை இது இல்லைன்னு சொன்னா மறுபடியும் கடையில் என்னால் அத்தானை கூட்டிட்டு போய் வாங்க முடியாது. உமா ரொம்ப தப்பு பண்ணிட்டா உமா, நீ இதுக்கு பின்னாடி பெருசா யோசிப்பா, வருத்தப்பட போறா. அதை விடுங்க, இனி என்கிட்ட உப்பை கொண்டா புளிய கொண்டா சீனியை கொண்டான்னு வராதுங்க. ஏன்னா 2 மாச சாதனமும் வாங்கியாச்சு. அதுவும் உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் சேர்த்து வாங்கிட்டேன்ல. இதுதான் உமா, உமாவோட கெத்து. நீங்க வயப்பொத்து. உமா, நீ யாருக்கிட்ட மோதுறன்னு தெரியாம மோதிக்கிட்டு இருக்கியா? நான் வசந்தியாகும். எது நீ வசந்தியா? நீ வசந்தினா நான் உமா. உமா உமாவாக்கம் சும்மா கிடையாது. வரட்டா? எழுவ, உனக்கு எவ்வளவு கெத்து இருந்தனா என் முன்னாடி இப்படி பேசிக்கிட்டு போவா? பாரு நான் என்ன பண்றேன். நீ பண்ணிக்கோ பண்ணிக்கோ பண்ணிக்கோ, உன்னால முடிஞ்சத பண்ணிக்கோ. பாட்டு பாடியா நக்கல் அடிச்சுக்கிட்டு போறா. உன்னை சும்மா விட மாட்டேன் இழுவ, சும்மா விடவே மாட்டேன். என்ன பாத்திமாக்கா, என்ன தேடி இவ்வளோ தூரம் வந்திருக்கிறிய? காலையிலையும் தேடினியெல்லாம் எதுக்கு? இந்த ஊர்லயே நான் நல்லா நம்பி பேசியது வாங்கிட்ட மட்டும்தான். என்ன புஷ்பா, என்ன சொல்லியது? சுற்றி சுற்றி நடக்கிறத பார்த்தா கடுப்பாக தான் வருது. நம்மளே எத்தனை நாளைக்கு தான் பொறுமையாக போக முடியும் சொல்லு? என்னக்கா என்னாச்சு? ஒரு மாதிரி கஷ்டத்தில் மன விரக்தியில் பேசுன மாதிரி பேசுறிய. ஏன்க்கா, ஏதாவது பிரச்சனையா இப்படி? என்னத்த சொல்ல புஷ்பா, இந்த கீதா என் கூட எவ்வளோ க்ளோஸாக இருந்தவா, இப்போ எனக்கு எதிராகவே நிற்கியா பார்த்துக்க. ஆ, முதல்ல மழை நேரத்தில் அவ்வளோ தண்ணியை விட்டு என் வீட்டுக்குள்ளே விட்டா. சரி பொறுமையாக போனேன், கேட்டேன், சண்டை போட்டேன், விட்டாச்சு. இன்னைக்கு காலையிலையும் அவளுக்கு வீட்டு முத்தத்தை எல்லாம் பெருக்கி அவ்வளோ தூசியும் கொண்டு என் வீட்டுக்கு முன்ன போட்டு குப்பையை எரிக்கியா. என் வீட்டுக்குள்ள அப்படி ஒரு புகை மூட்டம் பார்த்துக்க.
நானும் பொறுமையாக தானே போறேன்ட்டு பொறுமையாக போறேன்ட்டு ரொம்ப என்ன சோதிச்சிட்டு இருக்கியா பாரு. ரொம்பவே மனசு வருத்தமாக இருக்கு புஷ்பா. நான் யாருக்கிட்ட சொல்லதுக்கு இதை? அவகிட்ட சொன்னாலும் உடனே சண்டைக்கு வரா. ஆ, நான் பணம் காசு வந்துட்டா இப்படியா மனுஷன் மாறுவாவ? யோசிச்சு பாரு. அப்படியா கீதா, அப்படியா பண்ணியா? என்கிட்ட ஒன்றும் அதை பற்றி சொல்லலை பார்த்துக்க. நானும் விலைக்கு பார்த்தாச்சு, திட்டி பார்த்தாச்சு. நானும் ஒரு மனுஷி தானே, எவ்வளோ நேரம் பொறுமையாக போக முடியும்? இந்த கீதாளுக்கு இதெல்லாம் தேவையா புஷ்பா? உங்ககிட்ட பேசின இடத்த கொஞ்சம் விலக்கி விடா. சரிக்கா, நீங்கள் வருத்தப்படாதுங்க, நான் கீதா கிட்ட பேசி வைக்கேன்க்கா. நாலு இடத்துல இருந்து பைசா வந்தோன்னே தலைகீழாக தான் நின்று குளிப்பேன்ட்டு குளிச்சிட்டு இருக்கா. என்னத்த பண்ணதுக்கு? புஷ்பா அக்கா. ஆ வா கீதா. சரிக்கா, நான் போயிட்டு அப்புறமா வரேன். உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசலன்னு நினச்சேன். மூணாவது மனுஷங்க முன்னாடி வச்சு என்ன பேச முடியும்? நான் போயிட்டு வரேன்க்கா. புஷ்பா, நான் கிளம்புறேன். எனக்கு வீட்டில் வேலை கிடக்கு. நாலு வர மாதிரி இருந்து வெட்டி கதை பேசுறதுக்கு எனக்கு டைம் இல்லை. வாரேன். திமிரு பிடிச்சவா பாத்தியலா எப்படி சொல்லிட்டு போறானே? அப்ப நம்ம என்ன வெட்டி கதையா பேசிட்டு இருக்கோம்? ம். ஆமா, எதுக்குக்காக வந்துட்டு போறா? என்னதை பத்தி ஏதாவது சொன்னாலா எப்படி? ஆமா கீதா, நீ என்னமோ உன் வீட்டு குப்பையெல்லாம் எடுத்து அவ வீட்டு முன்னாடி எரிக்கிறியா, ஒரே புகை மூட்டமா இருந்து கஷ்டமா இருக்குன்னு சொன்னா. என்னக்கா, பக்கத்து வீடா இருந்துட்டு தொட்டதுக்கும் பிடிச்சதுக்கும் சண்டைக்கு வந்துகிட்டே இருக்கியா? பின்ன நான் குப்பையை எங்க போட்டு எரிப்பேன்? எப்பா எப்பா, அதைத்தான் என்கிட்ட சொல்லி கொஞ்சம் விளக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா நீ ஏன் வந்தா? இனி எல்லாம் நான் இவ்வளோ சும்மா விடவே போறது இல்லக்கா. என்கிட்ட அவ சண்டைக்கு வரட்டு, நான் இனி குப்பையை அவ வீட்டுக்குள்ள வச்சு எரிப்பேன். பார்ப்போம். வீட்டுக்குள்ள வச்சு எரிப்பியோ இல்லை அங்கே வச்சு எரிப்பியோ இங்கே வச்சு எரிப்பியோ, நீங்கள் சண்டை போடுங்க. அப்போதானே ரெண்டு பேரும் என்கிட்ட ஒற்றுமையா இருப்பியே. எதுக்குதான் இவ இப்படி இருக்கானே தெரியலக்கா, மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு தெரியா. ச்சே. சரி விடு கீதா. ஆமா, காலையில லட்சுமி அக்கால சொந்தக்காரன் பொம்பளை காடு கொண்டு வந்துச்சா? ஆமா ஆமா, கொண்டு வந்துச்சு. கல்யாணத்துக்கு போகணுமா எப்படி? போமா, நல்ல சாப்பாடெல்லாம் போடுவாவ. வேணா, இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கு இல்லையா, பையன் வீடு வேற வசதி தானே, போமா. ஆமா பார்த்தீங்களாக்கா, நான் அதை யோசிக்கவே இல்லை. சரி, கல்யாண வீட்டுக்கு போயிட்டு வரலானா? சரி கீதா, வா உட்காரு. சரிக்கா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.